ஞானகுரு கொடுக்கக்கூடிய இந்த உபதேசம் மேலோட்டமாக பார்த்தால் சாதாரணமாக தெரியலாம். ஆனால் இதிலே உள்ளே மூலக்கூறுகளை நாம் ஊடுருவி உற்று பார்த்தால் இதிலே பல விளக்க உரைகள் நமக்கு தெளிவுக்கு வரும். என்னால் குருநாதர் என்னை தாழ்த்தி உங்களையெல்லாம் உயர்த்தும்படி சொன்னார். குரு என்னை அப்படித்தான் பக்குவப்படுத்தினார். நீங்கள் எல்லோரும் உயர வேண்டும் என்ற எண்ணத்திலே என்னை தாழ்த்தி நான் உங்களை உயர்த்துகின்றேன் என்று சொல்லித்தான் இதை ஆரம்பிக்கின்றார். என்றால் உங்களுக்கு முன் நான் என்னை உங்களை காட்டிலும் உயர்ந்தவனாக நான் காட்டிக்கொண்டேன் என்றால் அகந்தைதான் வரும். ஆணவம் வந்துவிட்டால் சிந்திக்கும் தன்மை இழக்கப்படுகின்றது. குருநாதர் இது போன்ற நிலையிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டும், நீ எந்த வகையில் செயல்பட வேண்டும் என்று எமக்கு காட்டினார். ஆகவே நாம் அனைவருமே நமது குருநாதர் காட்டிய அருள் வழியிலே சென்று அகந்தைகளை விடுத்துவிட்டு அருள் உணர்வுகளை எல்லோரும் பெற வேண்டும் என்று, அது எந்த அடிப்படையில் என்றால் ஒவ்வொரு உயிரும் கடவுள் என்றும் அந்த ஈசன் வீற்றிருக்கக்கூடியதான் அந்த ஆலயம் என்றும் நாம் மதித்து வாழ்தல் வேண்டும். ஆனால் குருநாதர் காட்டிய வழியிலே நான் எத்தனை மெய் உணர்வுகளை அவர் சொன்ன நிலைகளை இங்கே வழிப்படுத்தி மற்றவர்களுக்கு சொல்லிக்கொண்டு வந்தாலும் என்னை போற்றுவோரும் உண்டு, நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாத என்னை தூற்றுவோரும் உண்டு. போற்றுவோரைக் கண்டு நான் அவருக்காக பல சலுகைகளை கொடுப்பதோ அல்லது தூற்றுவோரை கண்டால் வெறுப்படைவதும் இல்லை. நான் என்னை பொறுத்தவரை போற்றுவதும் தூற்றுவதும் இரண்டும் ஒன்றுதான், சமமான நிலைகள்தான். ஆனால் பொதுவாக மனிதனுடைய இயல்பு ஒரு போற்றுதல் என்பது நமக்குள் வந்துவிட்டால் மகிழ்ச்சி என்ற உணர்வுகள் நமக்குள் வரும். அந்த போற்றும் உணர்வுகள் கவலையோ மற்ற நிலையில் இருந்தால் அது சக்தி வாய்ந்ததாக மாறும், அதை சீர்படுத்தி. ஆனால் அதே சமயத்தில் ஒருவன் நம்மை தூற்றிவிட்டான் என்று சொன்னால் அந்த தூற்றும் உணர்ச்சிகள் அதிகமாகி நாம் வைத்திருக்கக்கூடிய நல்லதை செயல்படுத்த முடியாதபடி செயல் இழக்க வைத்துவிடும். ஆக போற்றும் நிலைகளுக்கு ஆசைப்பட்டால் தூற்றும் நிலைகளோ நல்லதை கெடுக்கும் செயலாக வந்துவிடுகின்றது. ஆகவே இரண்டையுமே ஏற்றுக்கொள்ளாத நிலைகள், சமமான நிலைகள், பக்குவமான நிலைகள் வழி நடத்த வேண்டும் என்றுதான் குரு இட்ட கட்டளை. ஆனால் இந்த மெய் உணர்வுடன் நாம் இன்றைய உலக நிலையில் அஞ்ஞான வாழ்க்கையாக வாழும் இது போன்ற நிலையிலிருந்து விடுபட வேண்டும், பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்பதற்குத்தான் இதையெல்லாம் சொல்லுகின்றேன். அதே சமயத்தில் குரு வழியில் இதையெல்லாம் பக்குவம் எல்லாம் நான் பெற்றுக்கொண்டேன், வளர்த்து கொண்டேன். நீங்கள் பெற்றுக்கொண்டு விட்டீர்கள், எதற்காக நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும், ஏன் இத்தனை கஷ்டப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம்.
நீங்கள் எல்லோரும் உயர வேண்டும் என்பதற்குத்தான் சொல்லுகின்றேன். ஏனென்றால் அதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகின்றார். என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக ஒரு நெல்லை வைத்து நாம் அதை வைத்து பசியாற முடியுமா, அதை உணவாக உட்கொள்ள முடியுமா என்றால் முடியாது. அதே சமயத்தில் அந்த ஒரு நெல் பயிராக அது விளைய வைக்கப்படும் பொழுது விதை அழிந்து விடுகின்றது. விதை அழிந்துதான் அதனுடைய சத்தை கவர்ந்து தன் இனத்தை அங்கே பெருக்கத் தொடங்குகிறது. விதை அழிந்து விட்டதே, நமக்கு அது வீணாகி விடுமோ என்று சொன்னால் முடியுமோ? ஆக அந்த விதையை வீணாகாது பக்குவப்படுத்தி விளைய வைத்து பல நெல்லாக ஆக்குவதில்தான் நம்முடைய திறமைகள் இருக்கின்றது. அந்த வித்துகளை நிலத்தில் ஊன்றி எத்தனையோ வித்துகளாக நாம் ஊன்றினாலும் அது மறைந்து அது பல பல வித்துகளாக தன் இனத்தை வளர்க்கச் செய்கின்றது. ஆக ஒரு நெல் இப்படி பலவாறு பெருகி அது குவிந்தால் அனைவரும் சாப்பிட முடியும், அனைவருக்கும் அது பசியாற்ற முடியும். இதை போலத்தான் குரு கொடுத்த அருள்ஞான வித்தை அது ஒரு வித்து என்றாலும் இப்படித்தான் உங்களுக்குள் அதை பதியச் செய்து பதியச் செய்து உங்களுக்குள் சிறுக சிறுக பெருகச் செய்து ஒரு குவியலாக அருள்ஞானமாக விளைச்சலாக மகசூலாக அதை கொண்டு வர வேண்டும் என்று குரு இட்ட கட்டளைப்படி இதை செயல்படுத்துகின்றேன். ஆக ஒரு நெல் என்றுமே பசியாற முடியாது. ஆக உங்களுக்குள் இந்த உயர்ந்த உணர்வுகளை உயர்ந்த ஞான வித்துகளை விளையச் செய்யும் பொழுது அது குவிந்து எனக்கும் அந்த ஆகாரம் கிடைக்கின்றது, உங்களைப் போன்று எல்லோருக்கும் அந்த அருள்ஞானம் கிடைக்கின்றது. ஆக அருள்ஞான வித்துகள் விளையத் தொடங்குகின்றது, வளரத் தொடங்குகின்றது, அதிக அளவிலே பெருகத் தொடங்குகின்றது. இப்படித்தான் பெருக்கி நாம் ஞானிகள் உணர்வுகளை இந்த பூமி முழுவதும் பரவச் செய்ய முடியும். ஆக இதை கேட்போருக்கும் இதை நுகர்வோருக்கும் நினைவு கொள்வோருக்கும் இதை வளர்க்க முடிகின்றது. இந்த அடிப்படையிலே தான் நாம் இதை செயல்படுத்த வேண்டுமே தவிர எம்முடைய உபதேசங்களை கேட்ட பின் சரி குரு எல்லாம் சொல்லிவிட்டார், கேட்டது போதும் என்று எம்முடைய உபதேசத்தை மட்டும் போற்றி துதித்துவிட்டு சென்றால் ஞான வித்தை வளர்க்க முடியாது. என்றால் முதலிலே சொன்னது போன்றுதான் நாம் நெல் விதை அது பக்குவமாக விதைத்து மீண்டும் மீண்டும் அதில் மகசூல் கண்டால்தான் அதனுடைய குவியல் அதிகமாகும். குவியல் அதிகமாகும் பொழுதுதான் அனைவருக்கும் பசி போக்கும் நிலையாக வரும். ஆக நெல் வித்து நல்ல வித்து தான், உயர்ந்த வித்து தான், உயர்ந்த சத்து தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் பெருக்க முடியாது. அதுபோன்று எம்முடைய உபதேசங்களை கேட்டு போற்றி நல்ல உபதேசம்தான், உயர்ந்த கருத்துக்கள் தான் என்று போற்றிவிட்டு சென்றால் வளர்க்க முடியாது. ஆகதான் போற்றுவதை விடுத்துவிட்டு அந்த உணர்வுகளை வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே எம்மை தாழ்த்தி உங்களை உயர்த்தி உங்களுக்குள் எப்படியும் இது ஆழமாக அந்த வித்துகள் பதிவாகி நீங்கள் அனைவரும் அந்த அகஸ்தியனைப் போன்று மகா ரிஷிகளைப் போன்று மெய் ஞானிகளாக நீங்கள் எல்லாரும் வளர வேண்டும். அந்த ஞான மகசூலாக உங்களுக்குள் அந்த அருள்ஞான உணர்வுகள் விளைய வேண்டும் என்பதற்குத்தான் என்னை தாழ்த்தி உங்களையெல்லாம் உயர்த்துகின்றேன் குரு இட்ட கட்டளைப்படி. ஆக இதே அடிப்படையில் நீங்களும் செய்தீர்கள் என்றால் இந்த ஞான மகசூல்கள் இந்த உலகம் முழுவதும் குவியும். அனைவருடைய ஞான பசியை போக்கக்கூடிய சக்தியாக இது மலரும், மெய் உலகமாக மலரும், கல்கி என்ற நிலையாக இது வளரும் என்று குரு, அதாவது மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் நமது ஞான குருவுக்கு காட்டிய அந்த அருள் பாதையை நமக்கும் காட்டி நாம் எந்த அடிப்படையிலே ஒவ்வொருவரையும் மதித்து நடக்க வேண்டும் என்றும் ஞான மகசூலாக எவ்வாறு எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த உபதேசத்திலே ஞானகுரு நமக்கு நுண்ணிய நிலைகளை தெளிவுபடுத்தி நாம் அதை கடைபிடித்து நடக்க வேண்டியதனுடைய வழிமுறைகளையும் அதனுடைய அவசியத்தையும் இதிலே உணர்த்துகின்றார்கள்.